5 கிராம், 5 கிராம் இல்லைங்கண்ணா, 5 பவுன் தங்க காசு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஆனால் சூப்பரான பூமி கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதுவுமே வந்து சூப்பரான விலையில கொண்டு வந்திருக்கிறோம். ரீசனபிளான ப்ரைஸில் சூப்பரான லேண்டு, அப்படியே தட்டமாட்டு இருக்குங்கண்ணா பூமி. சுத்தமான செம்மண் பூமி. அதுவுமே வந்து மேசரிவு கீசரிவுலாம் கிடையாதுங்கண்ணா. பூமி வந்து வடசரிவு பூமிங்க. ஆமாங்க, வாஸ்துபடி குபேர மூலை இழுத்து அருமையாக இருக்குதுங்கண்ணா பூமி. ஆனால் இந்த பூமி வந்து நம்ம ரெண்டாக கூட பிரித்து கொடுக்கலாங்கண்ணா. 41.25 சென்ட் ஒன்றுங்கண்ணா. அதே மாதிரி வந்து 46.25 சென்ட் ஒன்றுங்கண்ணா. ஆமாங்க, ரெண்டு நம்ம பிரித்து கொடுத்தாலுமே வந்து ரெண்டு பூமிக்குமே 110 110 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. தார் ரோட்லேருந்து 100 மீட்டர் வந்தால் நம்ம பூமிங்கண்ணா. போரு ப்ளஸ் ஃப்ரீ சர்வீஸோடயே இருக்குதுங்கண்ணா. வாரத்தில் 2 நாளுங்க. ஆனால் அதுவுமே வந்து பஞ்சாயத்து தடத்து மேலேயே வந்து நம்ம பூமி இருக்குதுங்கண்ணா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமி சூப்பராக மேட்ச் ஆகுங்க. நீங்கள் வாங்கி ஒரு தோட்டம் பண்ணுறவங்களுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி நம்ம தனியாக வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி இருக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த இடம் சூப்பர் மேட்சிங். ஆனால் அப்புறம் என்னங்கண்ணா, இந்த இடத்தோட ப்ரைஸ் அப்புறம் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாங்கண்ணா. கமெண்ட் செக்ஷனில் வந்து கோல்டுன்னு போட்டு ஒரு ஃபயரை போட்டு விடுங்க. இந்த இடத்தோட ப்ரைஸ் மற்றும் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்கள் டிஎம் தேடி வருங்கண்ணா.
ப்ரொஃபைலில் யூடியூபோட சேனல் லிங்க் கொடுத்துருப்பாங்கண்ணா. யூடியூப் சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கண்ணா. ஆமாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் போடுற எல்லா வீடியோவுமே ரெகுலராக உங்களுக்கு வருங்கண்ணா. ஆமாங்க.
ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு 5 கிராம், 5 கிராம் இல்லைங்கண்ணா, 5 பவுன் தங்க காசு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அண்ணா, இந்த லேண்டை புக் பண்ணணுன்னாலும் இந்த லேண்டை விசிட் பண்ணி பார்க்கணுன்னாலும் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாமுங்கண்ணா. ஆமாங்க, நன்றி, வணக்கங்கண்ணா.